வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இப்போ எங்கள் கார்டனோட நிலமை எப்படி இருக்குது பார்க்கலாங்க. நல்லா தான் இருந்துச்சுங்க. தக்காளி ஒரு 5 கிலோ காய்ச்சுது. அதுக்கப்புறம் மிளகாய் காய்ச்சுது. கிட்டத்தட்ட இந்த 2, 3, 4 வாரமாகவே நாங்கள் மிளகாய் வாங்கவே இல்லை கடையில். பாருங்கள், மல்லிப்பூ எப்படி இருக்குது, செம்பருத்தி இருக்குது, முல்லைப்பூ இருக்குதுங்க. இப்போ தக்காளி எடுத்தாச்சு, ஒரு தக்காளி மட்டும் காய்ச்சிட்ருக்குது. மல்லிப்பூ பாருங்கள், சூப்பராக பூத்துதுங்க மல்லிப்பூவெல்லாம். பன்னீர் ரோஸ் மட்டும் பூக்கலை, பூத்து ஓஞ்சிருச்சு. அது பார்த்திங்கன்னா அங்கங்கே பூ இருந்துகிட்டே இருந்தது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சோன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய Illatharasi Kolam, easy colour Kolam, சுவை 6 இந்த 3 சேனல்லையுமே பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அதில் இருக்கிற வீடியோலாம். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரோஸ் கலர் பூ பூத்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி தாங்க இப்போ எங்கள் கார்டன் இருக்குது. முல்லைப்பூ கூட பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.